அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். இந்த துஆவினுடைய சிறப்பை அறிந்தவர்கள் இதனை ஓதாமல் இருக்க மாட்டார்கள். ஏராளமான சிறப்புகளுக்குரிய மிகவும் சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலானினுடைய மாதத்தில் மிக முக்கியமான இரண்டு நேரங்கள் இருக்கின்றது. இந்த இரண்டு நேரங்களில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அதில் முதலாவது நேரம் அந்த சஹருடைய நேரம். அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அதே போன்று இரண்டாவது, நாம் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம். நாம் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இரண்டு நேரங்களிலும் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய கஷ்டங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அதே போன்று இந்த துஆவினுடைய சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ அவர் போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடியிருந்தாலும் அவருக்கு மன்னிப்பு அளிக்கப்படும் என்று கூறினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். போர்க்களத்திலே புறமுதுகிட்டு ஓடுவது மிகவும் பெரிய பாவங்களில் ஒன்று. இதனை கூட அல்லாஹ் மன்னிக்கின்றான் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூதாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1517வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் என்றென்றும் ஜீவித்திருப்பவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன். மேலும் அவன் பக்கமே பாவ மன்னிப்பு கோரி மீள்கிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை யார் ஓதுகிறாரோ அவர் போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடியிருந்தாலும் அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பு அளிக்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.